இரண்டு வரலாற்று சிறப்புமிக்க கோரிக்கைகளையும் வழிகாட்டக்கூடிய தீர்மானங்களையும் முன்மொழிந்து எழுச்சியுடன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கோரிக்கை பேரணியை தலைமை தாங்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய போராட்ட களத்தின் நாயகன் sdpi கட்சியினுடைய மாநில தலைவர் எங்களது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் நெல்லை முபாரக் அவர்களுக்கும், இந்த பேரணியிலே உரையாற்றி விடைபெற்றிருக்கக்கூடிய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் திருமிகு ஜெயக்குமார் அவர்களுக்கும், தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய போராட்ட களத்தில் தீர மிகுந்த ஒரு போராளியாக இன்றும் என்றும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் தோழர் வேல்முருகன் அவர்களுக்கும், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய அவர்களுக்கும், ஜோதிமலை இறைப்பணி திருக்கூடத்தினுடைய மரியாதைக்குரிய தவத்திரு திருக்குடில் திருவடிக்குடில் அடிகளார் அவர்களுக்கும், உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களுக்கும், அனைத்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்களுக்கும், மற்றும் இங்கே பங்கெடுத்திருக்கக்கூடிய sdpi கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் ஏனைய தோழமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக புரட்சிகர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, தமிழ்நாட்டினுடைய பல்வேறு கோரிக்கைகளை முதல் கட்டமாக எழுச்சியுடன் எடுத்துரைக்கக்கூடிய அமைப்பாக sdpi கட்சி தான் இருக்கிறது. வேறு யாரும் இந்த தமிழ்நாட்டினுடைய ஆளுநரை எதிர்த்து நிற்பதற்கு முன்பாக ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை நடத்தி காட்டியது sdpi கட்சி. தனது தாயாரினுடைய இழப்பின் பொழுதும் கூட அந்த போராட்டத்தை, அந்த பேரணியை தலைமையேற்று நடத்தினார் தோழர் நெல்லை முபாரக் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைமையை நீங்கள் கொண்டிருப்பது என்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடியது. தமிழ்நாட்டிலே சமூக நீதி என்கின்ற அரசியல் தான் இந்தியாவிலிருந்து நம்மை எல்லாம் வேறுபடுத்தி காட்டியது. இந்தியாவிலேயே இந்த சமூக நீதி அரசியலை மையமாக வைத்து இந்திய விடுதலை போராட்ட காலத்திலிருந்து நூறு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு என்பது இப்படியான கோரிக்கையான போராட்டமாக நடப்பதாக அறிவிப்பு தெரிந்த உடனேயே தமிழ்நாடு அரசு, திமுக அரசு இதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருக்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, நீங்கள் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை தாமதம் என்று அறிவித்திட வேண்டும். என்றால் சமூக நீதி என்பதிலே மிக முக்கியமான இடத்தை வகிக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். சமூக நீதி என்பது இந்து மதத்திற்குள்ளாக சாதிய ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவில் மத ரீதியாக ஒடுக்கப்படுகின்ற இஸ்லாமியர்களுக்கு மிக முக்கியமான இடம் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
இன்றைக்கு இந்திய அளவில் இருக்கக்கூடிய நிலை என்ன? இன்றைக்கு மோடி அரசு, ஆர் எஸ் எஸ் வழிகாட்டுதலில் இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. அன்றாடம் செய்திகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று கூட ஒரு இஸ்லாமியர் அடித்து கொலை செய்யப்படுகிறார். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான பாசிச அரசாக இருக்கக்கூடிய இந்த மோடி அரசுக்கு பாடம் கற்பிக்கின்ற வகையிலே தமிழ்நாடு அரசு ஒரு முன்னணி அரசாக இருக்க வேண்டும். அப்படியாகத்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்தீர்கள். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய பங்கை வகித்தார்கள். மிகப்பெரிய போராட்டங்களை அன்றைய அதிமுக பாஜக கூட்டணி அரசுக்கு எதிராக நடத்தி காட்டியவர்கள் இஸ்லாமியர்கள். தமிழ்நாடு முழுவதும் சிஏஏ போராட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் எழுச்சியுற செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் எழுச்சி போராட்டம் தான் தமிழ்நாட்டிலே திமுக ஆட்சிக்கு வருவதற்கான அடித்தளத்தை உருவாக்கி கொடுத்தது. அப்படி நீங்க ஆட்சிக்கு வந்த வந்த சமயத்தில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் இங்கே மக்கள் போராட்டங்களின் வழியாக நீங்கள் சேகரித்த அந்த கோரிக்கைகளை தான் நீங்கள் வாக்குறுதியாக கொடுத்தீர்கள். நீங்கள் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு காலமாகிறது. அடுத்த தேர்தல் வந்துவிடப் போகிறது. போன தேர்தலுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை அடுத்த தேர்தலுக்கும் வாக்குறுதியாக கொடுத்தீர்கள் என்றால் வாக்குறுதிகளை மட்டுமே வைக்கக்கூடிய அரசாகத்தான் உங்களை பார்க்க வேண்டியது இருக்கும். ஆக நீங்கள் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியில் மிக முகாமையான வாக்குறுதி என்பது இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான, சமூக நீதி சம்பந்தமான வாக்குறுதிகள். அந்த வகையில் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்யணும். ஏனால் இன்றைக்கு கல்வி நிலையங்கள், அரசு வேலை வாய்ப்புகள் அனைத்து இடத்திலும் இஸ்லாமியர்களை நிராகரிக்கக்கூடிய போக்கு இந்தியா முழுமையும் ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சியினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் இஸ்லாமியர்களை அரசு அதிகாரத்திற்குள்ளும் கல்வி மட்டத்திற்குள்ளும் கொண்டு செல்லும் பொழுது மட்டும்தான் இங்கே சமத்துவம் என்பதை நம்ம சாதிக்க முடியும், சமூக நீதியை சாதிக்க முடியும். உதாரணமாக அரசு அதிகாரிகளுக்குள்ளாக இஸ்லாமியர்களின் பங்கு, அவர்களுடைய விகிதம் குறைந்து கொண்டே வரும் என்றால் இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இந்துத்துவவாதிகளாக மாறுவதை யார் தடுத்து விட முடியும்? காவல்துறைக்குள் இஸ்லாமியர்களுடைய சிக்கலை புரிந்து கொள்ள கொடுப்பதற்கான ஒரு அதிகாரிகள் அங்கே இடம்பெற்றால் மட்டும்தானே இந்த காவல்துறை இஸ்லாமியர்களின் சிக்கலை புரிந்து கொள்ள முடியும். இது நடக்கவில்லை என்றால் உங்களது அதிகார வர்க்கம் இந்துத்துவ மயமாக மாறி போய்விடும். இந்துத்துவமயமாக மாறி போன ஒரு அதிகாரிகளை வைத்துக் கொண்டு சமூக நீதி ஆட்சியை நீங்கள் ஒருபொழுதும் கொடுத்து விட முடியாது, ஒருபொழுதும் கொடுத்து விட முடியாது. இதே நிலை தொடரும் என்றால் நான் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். பத்து ஆண்டுகளாக டெல்லியிலே ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இதுபோல இந்துத்துவ ஊடுருவல்கள் எல்லாம் கட்டுப்படுத்தாமல், கண்டறியாமல், இஸ்லாமியர்கள் நிராகரிக்கக்கூடிய போக்குகளை பற்றியான எந்தவித அக்கறையும் கொள்ளாமல் இருந்த காரணத்தினால்தான் இந்திய அளவிலான அதிகாரிகள் எல்லாம்